ஆடி கிருத்திகையில் ஆறுமுகனை வழிபட தேடி வரும் நன்மை என்பது ஆன்றோர் வாக்கு. ஈசனின் நெற்றிக் கண்ணிலிருந்து உதித்தவர் ஞான பிழம்பான முருகப்பெருமான். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் வழிபாடு சர்வரோக நிவாரணி. தன்னை வழிபடும் பக்தர்கள் வாழ்வில் அனுபவிக்கும் அனைத்து இன்னல்களுக்கும் உடனடி நிவாரணம் வழங்குபவர் முருகப்பெருமான். சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் பிறந்த 6 அக்னிகளும் 6 குழந்தைகளாக சரவண பொய்கையில் சேர அவற்றை வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள். அதனால் முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களை தன் தாயினும் மேலாக போற்றுவார். கார்த்திகை பெண்களே கார்த்திகை நட்சத்திரங்கள் ஆயினர். எனவே கார்த்திகை நட்சத்திர நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்புக்குரியது. கிருத்திகை நட்சத்திரம் என்பது சூரிய பகவானுக்குரிய நட்சத்திரம். சூரியன் காலபுருஷ பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி என்பதால் அன்றைய தினம் காவடி எடுத்து பாலாபிஷேகம் செய்து செந்தில் ஆண்டவனை வணங்குவதால் கர்ம வினையால் தடைபடும் புத்திர பிராப்தம், திருமணம், உத்தியோகம், தொழில் அனுகூலம், வீடு வாகன யோகம், சொத்து பிரச்சனை, உடன் பிறந்தவர்களுடன் ஒற்றுமை, கடன் நிவர்த்தி, அரச பதவி, அரசாங்க உத்தியோகம், அரசியல் ஆதாயம், நோய் நிவாரணம், புத்தி கூர்மை, ஆன்ம பலம் பெருகுதல் போன்ற எண்ணிலடங்கா சுப பலன்கள் பெருகும். வள்ளல் பெருமானான முருகனை நினைத்து திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் பாராயணம் ஆகியவற்றை படிப்பது மிகவும் நல்லது. திருப்புகழ் பாராயணம் செய்வோருக்கு தீராத துன்பமும் தீரும்.